ஹலோ மக்களே, அன்னைக்கு நாங்கள் அப்படி தான் நாங்கள் இருந்துட்டு வெளியில் ஷாப்பிங் போயிருந்தோம். போகிற வழியில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பாட்டாக வேணும்ன்ட்டு நாங்கள் போன இடம் தான் rose milk shop. Rose milk ராஜான்னு அந்த கடை பேர். ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் எதுக்காக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோட ஒய்ஃபோட ஃபோன் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. புது ஃபோன் வாங்குகிறோம், ஒரு 15Kக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மொபைல் ஷாப் போயிருந்தோம். ஆனால் அங்கே போனோடனே அப்படியே டிஸ்கஷனே மாறி ஐஃபோன் வாங்கிட்டோம். iPhone 13 நல்ல பெஸ்ட் டீலில் கிடச்சிச்சு அந்த கடையில். நாங்கள் உடனே அங்கேயே வாங்கிட்டோம். சரி, தம்பி ஒய்ஃபுக்கு வாங்கினா நம்ம ஒய்ஃப்க்கு ஏதோ ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து தம்பி இருந்துட்டு அதை அப்படியே அவன் ஒய்ஃப்ட்ட கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஐஃபோனாக ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பார்த்துட்டு இருந்தாங்க. யார் ஹாப்பியாக இருக்கிறத பார்க்குறத விட நம்ம ஒய்ஃப் ஹாப்பியாக இருக்கிறத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி தான் என் தம்பிக்கு நடந்தது. தம்பி ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். அதை விட அவங்க ஒய்ஃப் இருந்துட்டு எனக்கு இப்படி ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் கிடச்சிருச்சுன்னு ரொம்ப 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 ஹாப்பியானாங்க. ஐஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டு பெரிய எமோஷனை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. அந்த எமோஷனை இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் இருந்துட்டு பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. பார்த்துட்டு வா அப்படின்னு Black colour phone எடுத்திருந்தோம். ரொம்ப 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 ஹாப்பி ஆகிட்டாங்க. அதை பார்க்குறப்பயே எனக்கு நான் இருந்துட்டு பரவாயில்ல, என் தம்பி இருந்துட்டு அவனோட உழைப்பில் ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்குறான் அப்படின்றப்போ இருந்துட்டு பார்த்திங்கன்னா, அவன் என் கண்ணு முன்னாடி வளர்ந்த பையன் இவ்வளோ பெரிய பையனாகிட்டான் அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நாளே.